அருமையான வேலை, சூப்பரான சம்பளம், நல்ல தரமான கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா கோவையில் இயங்கி வரும் uniform தயாரிக்கும் நிறுவனத்திற்கு ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. cutting master தேவை. இண்டிவிஜுவல் மெஷர்மெண்ட் cutting master அப்படிங்கிற அந்த போஸ்ட்டுக்கு நிறைய பேர் தேவைப்படுறாங்க. சேலரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா பீஸ் ரேட் அடிப்படையில் கொடுத்துட்றாங்க. அப்போ தானே நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் சேலரி வாங்க முடியும். அப்போது ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் உழைப்பை பொறுத்திருக்கு. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை அன்றைக்கி உங்களுக்கு சேலரி பக்காவாக கொடுத்துருவாங்க. அதே மாதிரி என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷர்ட், பேண்ட், ஓவர் கோட் இதெல்லாமே இண்டிவிஜுவல் மெஷர்மெண்ட் கட்டிங் சொல்லுவாங்கல்ல. cutting மாஸ்டருக்கு வந்து இந்த ஷர்ட்டு, பேண்ட்டு, ஓவர் கோட் இதெல்லாம் வெட்டிய அனுபவம், இதெல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதுங்கிறாங்க. சார் தங்குற இடம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. தங்குற இடம் ஃப்ரீயாக கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்லைங்க, டீ காஃபி எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துறாங்க. சூப்பர்ல. இண்டிவிஜுவல் மெஷர்மெண்ட் cutting master அப்படிங்கிற cutting master போஸ்ட்டுக்கு அங்கே நிறைய இடங்கள் காலியாக இருக்குது. நல்ல அற்புதமான ஒரு நிறுவனம் youngstar garments coimbatore அப்படின்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எஸ், uniform லாம் வந்து இவங்க தான் ரொம்ப முன்னணியான பிரபலமான ஒரு நல்ல ஒரு நிறுவனம்னே சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. அதே மாதிரி டிரைவர்கள் தேவை. எல்எம்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, லைட் மோட்டார் வெஹிக்கிள். 35 வயசுக்குள்ளே இருக்கணும் அவங்களுக்கு. எல்எம்பி லைசன்ஸ் வச்சுருக்கணும், லைட் மோட்டார் வெஹிக்கிள் லைசன்ஸ் இருக்கணும். 10th படிச்சிருக்கணும், மினிமம் 10th இருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் ஓகே. ஏன்னா மினிமம் ஒரு 10th படிச்சிருந்தா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க அப்படிங்கிறக்காக ஒரு குவாலிட்டியான ஒர்க்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. நேச்சர் ஆஃப் job என்னென்னா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறது, அப்புறம் டெலிவரி பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க்கெலாம் நீங்கள் பண்ணணும். யூனிஃபார்ம்ஸ் வந்து அவங்க தயாரிக்கிறாங்க. கோவை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு எங்கே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுமோ, எங்கே போய் டெலிவரி பண்ணணுமோ அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் பண்ணினா போதும். என்ன வண்டி ஓட்டணும்? மஹிந்திரா ஜீட்டோ இருக்குல்ல, டெம்போ, அந்த வண்டி தான். அதே மாதிரி மாருதி சுசுகி ஃபெக்கோ இருக்கு இல்லையா, அதே தான் மாருதி சுசுகி ஈகோ வண்டியும் மஹிந்திரா ஜீட்டோ ஓட்ட வண்டியும் தெரிஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு சூப்பரான job ரெடியாக இருக்குது. அவங்களுக்கும் அதே மாதிரி தான் டிரைவருக்கு தங்கும் இடம் ஃப்ரீங்க, டீ காஃபிலாம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. நீங்கள் வேலைக்கு சேரணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருந்துச்சுன்னா உடனே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. youngstar garments coimbatore. இவங்களோட ஃபோன் நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்காங்க, சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 9362333991. இன்னொரு நம்பர் 9362333994. ரெண்டு நம்பரையும் நான் தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 9362333991. இன்னொரு நம்பர் 9362333994. நோட் பண்ணிட்டீங்களா? இங்கே பாருங்கள், ஒரு நல்ல வேலைவாய்ப்பு வரும்போது, நல்ல நிறுவனத்தில் வரும்போது டக்குன்னு ஜாயின் பண்ணி அடுத்தது வாழ்க்கையில் முயற்சி பண்ணி முன்னுக்கு வரக்கூடிய ஒர்க்கை நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தால் தான் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல நிறுவனம், தரமான நிறுவனம், முன்னணி நிறுவனம், பிரபலமான நிறுவனம், uniform லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கம்பெனி தான். coimbatore கிளைமேட்டில் அட்டகாசமாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இது நல்ல ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிற cutting master டிரைவர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பாவம் அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் எதாவது இருந்துச்சு, சந்தேகங்கள் எதாவது இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி சார் எப்படி வரணும், எப்படி ஜாயின் பண்ணணும், அந்த டீட்டெயில்ஸை கேட்டுக்கோங்க. அதேமாதிரி ஃபோன் பண்ணுறவங்க அலுவலக நேரத்தில் ஃபோன் பண்ணுங்கள், அதான் கரெக்டாக இருக்கும். காலையில் ஒரு 9 மணிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா சாயந்தரம் ஒரு 7-8 மணிக்கு ஃபோன் பண்ணுங்கள். அன்டைமில் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதை வேலைக்கு சேரணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஆதார் அட்டை ஜெராக்ஸ் காப்பிலாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. அவங்க கேட்குற ஆவணங்கள்லாம் சொல்லிவிட்டு கொடுத்துட்டு நல்லபடியாக ஜாயின் பண்ணி வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு கண்டிப்பாக இந்த இயற்கையும் இறைவனும் அதே மாதிரி youngstar garments ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய முயற்சியும் உழைப்பும் கண்டிப்பாக உங்களை வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு வரும். கவலைப்படாதீங்க, நல்ல வேலை கிடச்சிச்சின்னு சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வரப்போது. அது உங்கள் மொபைலுக்கு இலவசமாக ஃப்ரீயாக தங்கு தடை இல்லாமல் டெய்லி வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.